ஹாய் பீப்புள்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் இந்தியா வியட்நாம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்தியாவும் வியட்நாமும் வந்து போர் ஒத்திகை வந்து பயிற்சி பண்ணி பார்க்குறாங்க. ஓகேங்களா? அது என்ன இப்போ போர் ஒத்திகை, எதுக்கு இந்த நியூஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சைனாவோட ஈஸ்ட் சைடில் கிழக்கு பகுதியில் வியட்நாம் அப்படின்னு ஒரு நாடு இருக்குங்க. ஓகேங்களா? இந்த வியட்நாம் நாட்டில் தான் வந்து சிலிக்கான் சிப்ஸ் வந்து அதிகமாக தயாரிக்கிறாங்க. அதாவது நம்ம ஃபோனுக்கு லேப்டாப்புக்கு வந்து ஒரு மரத்துக்கு எப்படி விதை முக்கியமோ அதே மாதிரி ஒரு ஃபோன் லேப்டாப்புக்கு வந்து சிலிக்கான் சிப்ஸ் வந்து முக்கியம். ஓகேங்களா? ஓகே, இந்த சிலிக்கான் சிப்ஸ் வந்து வியட்நாம் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இவங்க நைன்டிஸில் நைன்டீன் நைன்டிஸில் வந்து இதுக்கான ஆராய்ச்சிகள் செலவு பண்ணி இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. வியட்நாமில் ரெடி பண்ணுற சிலிக்கான் சிப்ஸ் தான் வந்து சைனாவில் இருக்கிற சாம்சங் நிறுவனம் மற்ற நிறுவனங்கள் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உலகம் முழுவதும் ten percentage of silicon chips வந்து நம்ம வியட்நாம்ல இருந்து தான் வருது. ஓகேங்களா? ஓகே, ஸோ இந்த அளவுக்கு வந்து வியட்நாமில் வந்து தொழில்துறை வந்து முன்னேறி இருக்க கிடக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த வியட்நாமை வந்து சைனா வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் வந்து சைனாவை டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா ஐடி டெக்னாலஜிக்கான எக்யூப்மெண்ட்ஸ் செய்கிறது எல்லாமே வந்து வியட்நாம் தான், வேறு யாருமே கிடையாது. ஓகேங்களா? ஓகே, அந்த டைமில் வந்து சைனா வந்து பொருளாதார முன்னேற்றத்துக்காக பார்த்துட்டு இருந்தாங்க. இந்தியாவும் வந்து இராணுவ முன்னேற்றத்துக்காக பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? நாம் நைன்டீன் நைன்டிஸ்லேயே வந்து வியட்நாம் மாதிரி செமிகண்டக்டர் சிப்பில் நம்ம ஒரு ஒரு கோடி ரூபாவோ மூணு கோடி ரூபாவோ இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நைன்டிஸில் ஒரு கோடிங்கிறது பெரிய விஷயம். ஓகேங்களா? நைன்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுன் நகை பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபா வேணுமோ தான். ஓகே, இப்போ ஒரு கோடி ரூபா மூணு ரூபா மூணு கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு வியட்நாம் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் வராது. ஓகே, இப்போ வியட்நாம் வந்து சைனா நம்ம எதிரியோட எதிரி நாடு. ஓகே, இப்போ இந்த வியட்நாம் வந்து போர் பயிற்சிகள் நம்ம கொடுக்கணும். ஓகே, அது சம்மந்தமாக தான் நியூஸை இப்போ நம்ம ரீட் பண்ண போகிறோம். ஓகே, வின்பேக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா வியட்நாம் தரைப்படைகள் இடையேயான கூட்டு பயிற்சிகள். இந்தியா மற்றும் வியட்நாம் தரைப்படைகள் இடையேயான கூட்டு பயிற்சிகள் ஐந்தாவது முறையாக இந்த ஆண்டு நடைபெற்றன. இந்த பயிற்சிகள் இந்தியாவின் ஹரியானா மாநிலத்தில் உள்ள அம்பாலா மற்றும் சண்டி மந்திர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றன. இந்த பயிற்சிகள் கடந்த மாதம் நான்காம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை நடைபெற்றன. இந்திய வியட்நாம் தரைப்படைகள் இடையே நடைபெறும் இந்த பயிற்சிகளுக்கு வின்பேக்ஸ் அப்படின்னு பெயர் கொடுத்துருக்காங்க. Vietnam India bilateral army exercise. ஓகேங்களா? V for Vietnam and I for India and then bilateral. ஓகேங்களா? Bilateral, B for bilateral, A for army, E for exercise. ஓகேங்களா? வின்பேக்ஸ். ஓகே, வின்பேக்ஸ் அப்படிங்கிற வீனா வியட்நாம், இன்னுனா இந்தியா, பேக்ஸ் அப்படிங்கிறது பில்லேட்டரல் ஆர்மி எக்ஸசைஸ் அப்படிங்கிற எக்ஸ்பென்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இந்தியா வியட்நாம் இருதரப்பு தரைப்படை பயிற்சிகள் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நடைபெற்ற இந்த பயிற்சிகள் ஐந்தாவது முறையாக நடைபெற்றவை ஆகும். கடந்த ஆண்டு நான்காவது முறையாக நடைபெற்ற வின்பேக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியட்நாமில் நடைபெற்றன. இந்த இருதரப்பு கூட்டு பயிற்சிகள் பாருங்க, போன வருஷம் வந்து இந்த இந்தியா வியட்நாம் கூட்டு பயிற்சி வந்து வியட்நாமில் நடந்திருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பாலா பகுதியிலும் சண்டிமந்திர பகுதிகளிலும் வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? இடையான இருதரப்பு உறவுகளில் முக்கிய முன்னேற்றமாகவும் இந்தியாவில் எட்டாம் தரப்பு உறவுகளை பலப்படுத்தும் செயல்பாட்ட செயல்பாட்டாகவும் கருதப்படுகிறது. அது என்னங்க எட்டாம் இருதரப்பு? ஓகே, எட்டாம் இருதரப்புனா என்ன முதல் பார்த்துருவோம். ஓகே ஓகே எட்டாம் இருதரப்பு உறவு என்பது பொதுவாக இரண்டு மக்கள் அல்லது அமைப்புகளுக்கு இடையே நேரடி தொடர்பு இல்லாத ஒரு மூன்றாம் தரப்பு அல்லது நேரடி அல்லாத உறவுகளை குறிக்கும். இது பொதுவாக சமூக, அரசியல் அல்லது வணிக அடிப்படைகளில் முக்கியமானது. ஓகேங்களா? மூன்றாம் தரப்பு ஒத்துழைப்பு ஒருவருடைய மற்றொருவருடன் இணைக்கும் செயல்பாடு. ஓகேங்களா? ஒருவர் மற்றொருவருடைய இணைக்கும் செயல்பாடு. இதில் வந்து நட்புறவு நிகழ்வுகள், உதவித்தொகை அல்லது ஆதரவு, நம்பிக்கையை வளர்த்தல். ஓகேங்களா? ஒரு எட்டு விஷயம் கொடுத்துருக்காங்கங்க. ஓகேங்களா? ஸோ வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க வியட்நாமுக்கு. அதுக்கப்புறம் எக்கனாமிக் ரீதியாக வந்து வியட்நாமுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் சமூக ரீதியாக ஹெல்ப் பண்ணுறாங்க, டெக்னாலஜி ரீதியாக ஹெல்ப் பண்ணுறாங்க. இது மாதிரி வந்து நிறைய நிறைய உதவிகள் வந்து வியட்நாமுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒன்லி தரைப்படைக்கு மட்டும் இல்லாமல் அந்த தரைப்படையில் இருக்கிற எல்லா ரீசன்ஸுக்காகவும் வந்து வியட்நாமுக்கு இந்தியா வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த ஆண்டு நடைபெறும் இந்த கூட்டு பயிற்சிகள் ஒரு சிறப்பை பெற்றுள்ளன. அதாவது முதல் முறையாக இந்தியா மற்றும் வியட்நாம் நாடுகளின் தரைப்படைகள் மற்றும் விமானப்படைகள் பங்கு பெறுகின்றன. இந்த கூட்டு பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வியட்நாமோட நம்ம ஏர்ஃபோர்ஸ் ட்ரைனிங்கும் அட்டன் பண்ணுறோம். ஓகேவா? நாம் சொல்லித்தரோம். ஓகேங்களா? ஓகே, பங்கு பெறுகின்றன. இந்திய தரப்பில் நாற்பத்தி ஏழு பேர் அடங்கிய பொறியியல் படைப்பிரிவினரும் மேலும் வேறு பல படைப்பிரிவுகளை சேர்ந்தவர்களும் விமானப்படை வீரர்களும் பங்கு பெறுகின்றனர். இதே எண்ணிக்கையிலான வியட்நாம் தரைப்படை மற்றும் விமானப்படை வீரர்கள் பங்கு பெற்றது குறிப்பிடத்தக்கதாகும். ஓகே, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா engineering knowledge, okay, engineering knowledge இன்னும் some other technology department. Okay, இந்த டிபார்ட்மெண்ட்லாம் வந்து இதில் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இதே மாதிரி இதே எண்ணிக்கையில், ஓகேவா, இன்ஜினியரிங் நாலேஜில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு பேர் கொண்ட குழு. ஓகேங்களா? அதே மாதிரி வியட்நாமில் அதே இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் நாற்பத்தி ஏழு பேர் நாற்பத்தி ஏழு பேர் கொண்ட குழு. ஓகேங்களா? இது மாதிரி ஒரே எண்ணிக்கையில் வந்து இந்தியாவும் வியட்நாமும் வந்து போர் பயிற்சி பண்ணியிருக்காங்க.
இந்த பயிற்சிகள் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு படையில் பல்வேறு நாடுகளில் மேற்கொள்ளப்பட்ட வேண்டிய பொறியியல் மற்றும் மருத்துவ பணிகளை அடிப்படையாக கொண்டு இந்தியா மற்றும் வியட்நாம் தரைப்படைகளின் பொறியியல் மற்றும் மருத்துவ படை பிரிவினர் இந்தியா மற்றும் வியட்நாம் படை வீரர்கள் நன்றாக இணைந்து தங்களது திறன்களை பயன்படுத்தி பயிற்சிகளை மேற்கொண்டனர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள்னு சொல்கிறாங்க, அதாவது யுனைடெட் நேஷன். ஓகேங்களா? அது என்னப்பா யுனைடெட் நேஷன் கேட்டிங்க அப்படின்னா, அதாவது செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கப்புறம் உலக நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி உலகத்தில் போர் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க. ஓகே, யோசிச்சு இனிமேல் எந்த ஒரு போர் வந்தாலும் நம்ம வந்து அதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைதி உடன்படிக்கை அப்படிங்கிற ஒரு சங்கத்தை நிறுவுறாங்க. அந்த சங்கம் தான் யூஎன்ஓ, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன். இதில் வந்து ஒரு அஞ்சு நாடுகள் இருக்குது. அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டிஷ், ஃப்ரான்ஸ், அதுக்கப்புறம் சைனா, இப்படி வந்து அஞ்சு நாடுகள் இருக்குது. ஓகே, இதில் வந்து இந்தியாவும் இணையறதுக்காக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் ஐக்கிய நாடுகள் சபை. ஓகேங்களா? இவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு வந்து இராணுவ ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னா இந்த ஐக்கிய நாடுகள் யூஎன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாட்டோட இராணுவ வீரர்களும் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்குன்னு தனியாக ஒரு ஃபோர்ஸ் வந்து இந்தியாவில் செயல்படும். யூஎனுக்கு வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்கறதுக்காகவே ஒரு ஃபோர்ஸ் வந்து செயல்படும். யூஎன்ல இருக்கிற நாடுகள் எல்லாத்துக்கும் வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்கறதுக்காகவே ஒரு ஃபோர்ஸ் வந்து செயல்படும். ஓகேங்களா? ஓகே, வெறும் இருபது இராணுவ வீரர்கள் போதும் ரெண்டாயிரம் ரிபல்ஸை வந்து சமாளிக்கிறது சமாளிக்கிறதுக்காக. ஓகேவா? அந்த அளவுக்கு நம்மள்கிட்ட வந்து பவர்ஃபுல்லான யுக்திகள் இருக்குது. ஓகே, இது மாதிரியான யூஎன் ஸ்ட்ரென்த்தை வந்து அனலைசிஸ் பண்ணுறாங்கல்ல, அதே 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 எக்ஸ்பீரியன்ஸில் வியட்நாமுக்கும் வந்து இந்தியா வந்து உதவி பண்ணுது. ஓகே, எப்படி வந்து ஐக்கிய நாடுகளோட போர் யுக்திகள் மருத்துவமனை பிரிவுகளில் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறோமோ அதே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வியட்நாமுக்கும் கொடுக்குறோம். ஸோ ஐக்கிய நாடுகள் அமெரிக்காவுக்கும் வந்து இந்தியா பயிற்சி கொடுக்குது. ஓகே, அமெரிக்காவிலும் இந்திய இந்திய இந்தியன் ஏஜென்சி வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஓகே, இந்தியாவிலும் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இப்படி வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரைனிங்கை வந்து வியட்நாமுக்கு இந்தியா கொடுக்குதுங்க. ஓகேங்களா? மேலும் இந்த பயிற்சிகளின் ஒரு பகுதியாக இரண்டு நாட்கள் இரண்டு நாட்டு வீரர்களும் தங்களது படைகலன்களை காட்சிப்படுத்தினர். அதே போன்று மனிதாபிமான உதவிகள் மற்றும் பேரிடர் மீட்பு நடவடிக்கைகளை செயல்படுத்தி காண்பித்தனர். அதைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு மணி நேர சரிபார்த்தல் பயிற்சிகளையும் மேற்கொண்டனர். முந்தைய வின்பேக்ஸ் இருதரப்பு பயிற்சிகளை விடவும் இம்முறை இந்த பயிற்சி பெரிய அளவில் நடத்தப்பட்டதாகவும் இருதரப்பு வீரர்களும் தங்களது அனுபவங்கள் மற்றும் சிறப்பான செயல்திறன்கள் மற்றும் நடவடிக்கைகளை ஒருவருடன் ஒருவர் பகிர்ந்து கொண்டதாகவும் மூத்த அதிகாரிகள் தெரிவித்தனர். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ், ஓகேங்களா, நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்து தொடர்ந்து சண்டை போடுற பயிற்சிகளை வந்து இதில் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க வியட்நாமை இந்தியாவை. ஓகேங்களா? இந்தியா வந்து வியட்நாமை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. அதேப்பா நாற்பத்தெட்டு மணி நேரம்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒன்ஸ் டயர்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம டயர்ட் ஆகிறதுக்கு நம்ம ரிலாக்ஸேஷன் அப்படின்னு எடுப்போம். டயர்டானாலும் பயிற்சியை மேற்கொள்ளணும், டயர்டானாலும் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற சில பயிற்சிகள்லாம் இருக்குது. அதில் வந்து தயார்படுத்துகிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் வந்து பயிற்சி எடுக்கும்போது கடல் அலை மாதிரி வேவ்ஸ்லாம் வந்து க்ரியேட் பண்ணி பயிற்சி எடுக்கும்போது டயர்ட் ஆவீங்க. அப்படி டயர்டானாலும் வந்து அந்த இடத்துல ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. ஓகே, சரிங்களா? இப்போ பார்த்தீங்க, அதாவது நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் நீங்கள் டயர்டானீங்க, ஸ்விம்மிங் பூலில் வந்து உங்கள் கையில் வந்து ஒரு சப்மரைன் வந்து கொடுத்துருவாங்க. ஒரு ரிமோட் கார் மாதிரி இருக்கிற சின்ன சப்மரைன் கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அதை உங்களை வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து துரத்துக்கிட்டே இழுத்துக்கிட்டே போகும். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் டயர்டே ஆனாலும் உங்களுக்கு தெரியாது. இது மாதிரியான பயிற்சிகளை வந்து ஸ்விம்மிங் பூலில் கொடுத்துட்டு தரையில் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த மனநிலை வந்து உருவாயிடும். அந்த மைண்ட் கான்சன்ட்ரேஷன் திங்கிங் வந்து உருவாயிடும். ஓகேங்களா? ஓகே, இது மாதிரியான பயிற்சிகள்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு பாருங்கள், சைனாவை எதிர்கொள்கிறதுக்கு வியட்நாமுக்கு இந்தியா வந்து எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஓகே, இது மாதிரியான பயிற்சிகள்லாம் வந்து அளிக்கப்படுது. ஓகேங்களா? ஃபர்தராக பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான செயல்திறன்கள் மற்றும் நடவடிக்கைகளை ஒருவரோடு ஒருவருடன் ஒருவருடன் ஒருவர் பகிர்ந்து கொண்டதாகவும் மூத்த அதிகாரிகள் தெரிவித்தனர். ஓகேங்களா? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வின் பேக்ஸ் வந்து ஜெயிச்சிடுச்சு. சரிங்களா? ஓகே, ஜெய் ஹிந்த். ப்ளீஸ் மறக்காமல் என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ப்ளீஸ்மா. I am a new one. Okay, I am a new one. Please, நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் அந்த வீடியோவை எடிட் பண்ணிட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ்லாம் இருக்கிறதுனால அதில் காப்பிரைட்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால எல்லாம் டெலிட் பண்ணிட்டு திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மறந்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஓகே, ஜெய் ஹிந்த்.